அனைத்து நேயர்களுக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு புரட்டாசியின் மூன்றாவது சனிக்கிழமையாகும். பெருமாளுக்கு இப்படி thaligai போட்டு வழிபடுவதன் மூலம் வீட்டுல சுபிக்ஷம் பெறும். அதோடு இன்னைக்கு navratri இன் மூன்றாவது நாளாகும். இந்த நாள்ல எந்தெந்த தெய்வத்தை வழிபடணும், வழிபாட்டு முறைகள் பற்றியும் மலர் நிறம் நெய்வேத்தியம் பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் முதல் முறையாக எங்கள் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஆன்மீக தகவல்கள் கொண்ட வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். புரட்டாசி மாதத்தோட மூன்றாவது சனிக்கிழமையில் பெருமாளுக்கு மாவிளக்கு போட்டு வழிபடணும். இந்த நாள் navratri ஓடு இணைந்து வருவது இதற்கு மற்றொரு சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அதனால் சில குறிப்பிட்ட முறைகளில் பெருமாளை வழிபட்டால் வீட்டில் சுபிட்சம் பெருகும். பெருமாளின் அருளால் துன்பங்கள் அனைத்தும் விலகி ஓடும் அப்படின்றது நம்பிக்கை. புண்ணிய மாதமான இந்த புரட்டாசி மாதம் பாதி கடந்துடுச்சு. புரட்டாசி மாசத்தோட சனிக்கிழமைகள்ல திருப்பதி பெருமாளுக்கு வீடுகளில் thaligai போடும் பழக்கம் சில பேருக்கு இருக்கு. ஆனா இந்த ஆண்டு புரட்டாசி மாசத்தின் துவக்கத்திலேயே மகாலய பட்சமும் ஆரம்பமாயிடுச்சு. மகாலயபட்சம் முன்னோர்கள் வழிபாட்டிற்குரிய நாள் அப்படின்றதுனால அந்த நாள்ல மற்ற தெய்வங்களுக்கான பிரதான வழிபாடுகள் விரதங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. புரட்டாசி மாதத்தின் முதல் இரண்டு சனிக்கிழமைகளும் மகாலயபட்சமாக இருந்ததுனால முதல் சனிக்கிழமையில மட்டும் சில பேர் thaligai போட்டு வழிபட்டிருப்பாங்க. தற்போது மகாலயபட்சம் நிறைவடைந்த பிறகு புரட்டாசி மாசத்தின் மூன்றாவது சனிக்கிழமை இந்த நாளில பெருமாளுக்கு மாவிளக்கு போட்டு வழிபடணும். இப்படி பெருமாளுக்கு மாவிளக்கு போட்டு வழிபடுறதன் மூலமா இருக்கிற கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். தீய சக்திகள் எதுவும் அண்டாது. பில்லி சூனியம் செய்வினை போன்றவை ஏற்கனவே இருந்தாலும் அதை நீக்கிவிடும். பெருமாளின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமையில பெருமாளுக்கு எப்படி மாவிளக்கு போட்டு என்ன மந்திரம் சொல்லி எந்த முறையில வழிபட்டால் வீட்டுல சுபிட்சம் பெருகும் அப்படின்றத பத்தி தெரிஞ்சுக்கலாம். இந்த மூன்றாவது சனிக்கிழமையில எப்பயும் போல விரதத்தை சுத்தபத்தமா துவங்கணும். பிறகு பெருமாளுக்கு துளசி மலர்களால் அலங்கரித்து அவரது படத்திற்கு முன் ஒரு இலை போட்டு அதில் பச்சரிசி, வெல்லம், ஏலக்காய், நெய் கலந்து அதன் மத்தியில் குழிப்பறித்து அதில் சிறிது நெய் விட்டு வீட்டு வழக்கப்படி மாவிளக்கு போடணும். இந்த விளக்கை மற்ற விளக்குகளை போல சிறிது நேரம் எரிந்ததும் குளிர வைத்து விடக்கூடாது. தானாக குளிர விட வேண்டும். மாவிளக்கு ஏற்றிய பிறகு கோவிந்தா கோவிந்தா என எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை கோவிந்தா நாமம் சொல்ல வேண்டும். இதனால திருப்பதி பெருமாளின் அருட்கடாட்சம் நமக்கு கிடைக்கும். இந்த மூன்றாவது சனிக்கிழமை சுவாதி நட்சத்திரத்தோடு இணைந்து வருது. சுவாதி நட்சத்திரம் அப்படின்றது லக்ஷ்மி நரசிம்மருக்குரிய நட்சத்திரமாகும். அதனால பெருமாளுக்கு மாவிளக்கு ஏற்றுவதோடு கருப்பு சுண்டல் கடலை நைவேத்தியமாக படைக்க வேண்டும். அதோடு ஒரு சொம்பில் பானகம் படைத்து வழிபட வேண்டும். பிறகு ஓம் லக்ஷ்மி நரசிம்மாய நமக என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி பன்னீர் ரோஜாவால் அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். லக்ஷ்மி நரசிம்மரை இந்த சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு இந்த முறையில வழிபட்டால் அவர்களுடைய வீட்டில லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். நரசிம்மரின் அருளால துன்பங்கள் பயம் நீங்கும், ஆரோக்கியம் தைரியம் பெருகும், ஆபத்துக்கள் நெருங்காது, மகிழ்ச்சியான சுபிட்சமான வாழ்க்கை அமையும். புரட்டாசி மாசத்தோட மூன்றாவது சனிக்கிழமையில நவராத்திரியின் மூன்றாவது நாளும் இணைந்து வருவதனால மாலையில வீட்டில் கொலு வைத்தாலும் வைக்காவிட்டாலும் விளக்கேற்றி வழிபட வேண்டும். நைவேத்தியமாக கருப்பு சுண்டலும் மொச்சை கொட்டையும் கலந்து படைக்க வேண்டும். அதோடு பானகமும் சேர்த்து படைக்க வேண்டும். பிறகு அந்த பிரசாதத்தை குறைந்தது பத்து பேருக்காவது கொடுக்க வேண்டும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுக்கு சுண்டலுடன் பானகத்தையும் பிரசாதமாக கொடுங்க. கொலு வைத்திருப்பவர்கள் அதோடு வெற்றிலை பாக்கு சேர்த்து லக்ஷ்மி நரசிம்மருக்கு படைத்த இரண்டு ரோஜாக்களை கொடுப்பதன் மூலம் நம்முடைய வீடுகளில் லக்ஷ்மி நரசிம்மரின் அனுகிரகத்தை எப்போதும் இருக்க செய்ய முடியும். நவராத்திரியின் மூன்றாம் நாள் புரட்டாசி மாத சனிக்கிழமையோடு சேர்ந்து வருது. இதனால காக்கும் கடவுளான பெருமாள் வழிபாட்டிற்கும் பக்தர்கள் காக்கும் அம்பிகை வழிபாட்டிற்கும் உரிய நாளாக அமைஞ்சிருக்கு. நவராத்திரியின் மூன்றாம் நாள் அம்பிகை அசுரர்களுக்கு எதிரான போரில் தன்னுடைய முதல் வெற்றியை பதிவு செய்த நாளாக கருதப்படுது. ஏராளமான அசுரர்களை வெற்றி கொண்ட வெற்றி திருக்கோலத்தோடு காட்சி தருவதனால இந்த நாளில் அம்பிகையை வழிபட்டால் வாழ்வில் நாம் எடுக்கும் முயற்சிகள்ல நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. நவராத்திரியின் மூன்றாம் நாள்ல அம்பிகையை ஞானத்தின் வடிவமாக வழிபடணும். மூன்றாம் நாளுக்குரிய தேவியை நமக்கு தைரியம், பலம், வெற்றியை தரக்கூடியவள். இவளை குங்குமத்தாலும் செண்பக பூக்களாலும் அர்ச்சனை செய்து வழிபட்டால் தன தானியம் பெருகும், சிறப்பான வாழ்வு அமையும். இது செல்வத்தை அருளும் மகாலட்சுமியின் வழிபாட்டிற்குரிய துவக்க நாளாகவும் கருதப்படுது. இச்சை, கிரியை, ஞானம் எங்கு ஒன்று சேருகின்றதோ அங்கு வெற்றி நிச்சயமாக இருக்கும். அதனால் நாம் எடுத்த காரியங்களில் வெற்றியை வேண்டுபவர்கள் நவராத்திரியின் மூன்றாம் நாளில் வழிபடுவது சிறப்பானதாக இருக்கும். அடுத்து வழிபாட்டு முறையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அம்மனின் வடிவம் வராகி, கோலம் மலர் வகை கோலம், மலர் சம்பங்கி, இலை துளசி, நெய்வேத்தியம் சர்க்கரை பொங்கல், சுண்டல் காராமணி சுண்டல், பழம் பலாப்பழம், நிறம் நீல நிறம், ராகம் காம்போதி ராகம். வராகி அம்மன் அம்பிகையின் போர் படை தளபதி. அம்பிகைக்கு வெற்றியை தேடித் தந்தவள். பன்றியின் முகமும் பெண்ணின் வடிவமும் கொண்டு விளங்குகின்ற வராகியே கருணையின் வடிவானவள். இவளை நவராத்திரியின் மூன்றாம் நாளில் குங்குமம், செண்பக மலர், சம்பங்கி மலர் ஆகியவற்றால் அர்ச்சனை செய்து கோதுமையால் செய்த உணவுகள், சர்க்கரை பொங்கல் படைத்து வழிபட வேண்டும். வராகியை வழிபடுவதால் எதிரிகள் தொல்லை, கடன் பிரச்சனை தீரும். எதிரிகளை வீழ்த்தி தடைகள் விலக்கி வெற்றிகள் குவிய இந்த அம்மனை வழிபடுவது சிறப்பு. வராகி அம்மன் வழிபாடு சமீப காலமாக அதிகரித்து வருது. பல பேரோட இஷ்ட தெய்வமாக வராகி அம்மன் இருந்துட்டு வராங்க.
கல்வி, இசை, புகழ், செல்வம், தானியம், வெற்றி ஆகிய அனைத்தையுமே சக்தியே தருகிறாள். ஆதிபரா சக்தியை துர்க்கையாக வழிபட்டால் பயம் நீங்கும். லக்ஷ்மி தேவி வடிவில் வழிபட்டால் செல்வமும், சரஸ்வதி தேவியாக வழிபட்டால் கல்வியும், பார்வதி தேவியாக வழிபட்டால் ஞானமும் பெருகும். நவராத்திரியில் ஒவ்வொரு நாளும் இரண்டு முதல் பத்து வயதுக்கு உட்பட்ட கன்னியரை வழிபட வேண்டும். இந்த கன்னியருக்கு குமாரி, திரிமூர்த்தி, கல்யாணி, ரோகிணி, காளி, சண்டிகா, சாம்பவி, துர்கா, சுபத்ரா அப்படின்னு பெயர் சூட்டி ஸ்ரீரஸ்து, ஸ்ரீயுக்தம் என்ற சொற்களை முதலாக கொண்டு மந்திரங்களை கூறி பூஜிக்க வேண்டும். இவர்கள் அனைவரும் அம்பாளாக நம் இல்லத்துக்கு எழுந்தருள்வர் என்பது ஐதீகம். ஒவ்வொரு கன்னி பூஜைக்கு ஏற்ப நமக்கு பலன்கள் கிடைக்கும். பெண் குழந்தைகளுக்கு பாத பூஜை செய்து உணவளித்து வழிபட வேண்டும். அவர்களுக்கு புதிய ஆடை, தாம்பூலம் கொடுக்க வேண்டும். இதனால நமது எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறும். நவராத்திரியின் மூன்றாம் நாளான திருதியை மகிஷாசுரனை அழித்த வராகியை வணங்க வேண்டும். நாலு வயது சிறுமியை கல்யாணி வேடத்தில் நவகிரக நாயகியாக நினைத்து பூஜிக்க வேண்டும். முன்னதாக மலர்களை வைத்து கோலம் போட வேண்டும். காம்போஜி கல்யாணி ராகங்களில் பாடல்களை பாடி செண்பகமுட்டு குங்குமத்தால் அர்ச்சிக்க வேண்டும். கோதுமை, சர்க்கரை பொங்கல், காராமணி சுண்டல் ஆகியவற்றில் எவை முடியுமோ அவற்றை நைவேத்தியம் செய்து வழிபட வேண்டும். navratri மூன்றாம் நாள் வழிபட்டால் தனம் தானியம் பெருகி சிறப்பான வாழ்க்கை அமையும். அதோட இன்னைக்கு புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமையும் இணைந்து வருவதனால இது இன்னும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோல புரட்டாசி மாச மூன்றாவது சனிக்கிழமையின் பெருமைகளை பற்றியும், மூன்றாவது சனிக்கிழமையில பெருமாளுக்கு மாவிளக்கு போடுவதன் மூலமா ஏற்படும் நன்மைகளை பற்றியும், மூன்றாம் நாள் navratri இணைந்து வருவதன் சிறப்புகளை பற்றியும், வழிபாட்டு முறைகளை பற்றியும், எந்தெந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படின்றத பற்றியும், எப்படி வழிபடணும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் யாராவது கொலு வைக்கிறாங்க அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீக தகவல்கள் கொண்ட வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீக தகவல்கள் கொண்ட வீடியோக்கள் மூலம் சந்திக்கலாம். நன்றி.